வணக்கம், Kerala lottery guessing. நம்ம 20/6/2024 karunya plus draw 527வது குழுக்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பா, இன்னைக்கான கெஸ்ஸிங் பார்த்தலாம். நம்ம இந்த மாசத்துல காருண்யா பிளஸ் வச்சிருக்கோம் பாருங்க, 578. ஸோ அடுத்தது 542 நண்பா. ஸோ இங்கே பார்த்தோம்னா நமக்கு இந்த 507 நண்பா. இதையே ஒரு நம்பர் பவர் பண்ணி நண்பா 502, சாரி இங்கே 5 இங்கே 2 நண்பா. நடுவில் இந்த 4க்கு 4 நிறுத்திருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த 8க்கு 8 நிறுத்திருக்காங்க நண்பா. இந்த 4க்கு இந்த 4 நிறுத்திருக்காங்க நண்பா. ஸோ நமக்கு இந்த கணக்கு பொறுத்தவரை இங்கே பாருங்க, இந்த 203 இங்கே பவர் பண்ணி வச்ச மாதிரி கணக்காகுது நண்பா. ஸோ அப்படி நேற்று நமக்கு ஆட்டத்தில் பாருங்க, இந்த மாசத்தோட ஆட்டமே பாருங்க நண்பா. இந்த டபுள் 5க்கு 8க்கு 5 நாடுவோம், 5க்கு 8 நாடுவோம் நண்பா. அந்த கணக்கு பிரகாரம் இந்த டபுள் 5க்கு இங்கே ட்ரிபிள் 5ஆ வச்சாங்க நண்பா. அடுத்தது பாருங்க, இந்த 484, 484க்கு நண்பா 099 வச்சாங்க. அடுத்தது இந்த 565 நண்பா. இப்போ பாருங்க, ஒரு நம்பர் பவர் பண்ணி 065ன்னு வச்சாங்க. அதுக்கு அடுத்தது நமக்கு விண்மீன் வந்து இதுல இருந்து எடுக்கலாம் நண்பா. ஸோ இதுல இருந்து ஒரு நம்பர் கூட எடுக்கலாம் நண்பா. அதுக்கடுத்து பார்த்தோம்னா நமக்கு ஸ்ரீசக்தி. ஸோ ஸ்ரீசக்தி மட்டும் இதுல இருந்து இந்த 37 மட்டுமே எடுத்து இங்க வச்சிருக்காங்க நண்பா. அதுக்கடுத்து நேற்று பார்த்தோம்னா 50-50 நண்பா. 50-50 பாருங்க, இந்த 626ங்கிறவங்கள 26ஓ 62ஓ வரலான்னு சொல்லி கொடுத்துருந்தோம் நண்பா. அதை பார்த்தோம்னா நமக்கு அப்படியே ரெண்டு நம்பர் பவர் பண்ணி வச்சிருக்காங்க நண்பா. ஸோ இந்த 555க்கு இந்த 585 இந்த 3 5ஆ வச்சிருக்காங்க நண்பா. அதுக்கடுத்து காருண்யா பார்த்தோம்னா 484ன்னு வச்சிருக்காங்க நண்பா. ஆனால் காருண்யா ப்ளஸ் மட்டும் 20 மட்டுமே பவர் பண்ணி 52ன்னு வச்சிருக்காங்க நண்பா. இந்த கணக்கு பிரகாரம் பார்த்தோம்னாக்கா நமக்கு இந்த மாசத்துல இப்போ இன்னைக்கு டிராவில் காருண்யா ப்ளஸ் பாருங்க, இங்க 994ன்னு உள் நம்பர் இருக்கு நண்பா. 994ல தான் நண்பா இன்னைக்கு ஆட்டமே இருக்கு. அது எப்படி வைப்பாங்கன்னு தான் நம்ம யோசிக்கணும். ஸோ இந்த 99க்கு 3 நம்பருமே பவர் பண்ணி அப்படியே இந்த இடத்துக்கு வரவும் வாய்ப்பு இருக்கு நண்பா. நமக்கு 3 9ஆ வரலாம், 3 4ஆ வரலாம் நண்பா. 999 444ஆ வர வாய்ப்பு இருக்கு நண்பா. இந்த 3 6க்கு 3 6 அடிக்காங்க நண்பா. அதே பாருங்க 9க்கு 1 ஆடுவாங்க. ஸோ அந்த கணக்கு பிரகாரமே நமக்கு இங்க 1க்கு 9ன்னு ஆடலாம் நண்பா. இங்க 9க்கு 1 ஆடலாம் நண்பா. சரி பாருங்க, இங்க 6க்கு 1 நண்பா. ஸோ இங்க 6க்கு 1 நண்பா. அது மாதிரி நமக்கு இங்க 6க்கு 1ன்னு வர வாய்ப்பு இருக்கான்னு பாருங்க நண்பா. மேலேயே அந்த மாதிரி வந்திருக்குது. இங்க பாருங்க, 6க்கு 1 1 6க்கு 1 நண்பா. இங்கேயும் 6க்கு 1 6க்கு 1ன்னு வந்திருக்கு நண்பா. ஸோ இது மாதிரி உங்கள் கணக்கில் 6க்கு 1ன்னு வர வாய்ப்பு இருக்குதான்னு பாருங்க. இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க நண்பா. இங்கே பாருங்க, இங்கேயும் 6 கிராஸில் இங்கே 6க்கு 1 நண்பா. எப்படி இந்த 67 ஏசிக்கு வந்ததை 76ன்னு பிசிக்கு திருப்பாங்களோ அது மாதிரியே இந்த கிராஸ்ல நண்பா. இங்கேயும் பாருங்க நண்பா, இந்த 1, இந்த 1க்கு இந்த கிராஸ்ல 6 நண்பா. ஸோ இங்க உள் சைடு மட்டுமே கிராஸ்ல 6க்கு 1 பாருங்க 61 இந்த மாதிரி வர்றதுனால இங்க நமக்கு வெளிப்பக்கம் பார்த்தோம்னா இந்த 3 போர்ட்லையுமே 6க்கு 1 6க்கு 1ன்னு அப்படியே கீழே தான் நண்பா வருது. ஸோ இந்த கணக்கு பிரகாரமே உங்களுக்கு வருதான்னு பாருங்க நண்பா. இந்த இடத்துக்கு 6க்கு 1ன்னு வர வாய்ப்பு இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க நண்பா. ஸோ மொத்தத்தில் இதில் தான் நண்பா இன்னைக்கு ஆட்டமே. நம்மளோட டார்கெட்டே இதுதான் நண்பா. 994ங்கிறதுல வரணும் நண்பா. நேற்று கூட 4 எல்லாம் கொடுத்துருந்தோம் நண்பா, பட் நேற்று வரல. அடுத்தது இன்னைக்கு ஏதாவது வர வாய்ப்பு இருக்கா பாருங்க. இன்னொரு கணக்கு பார்க்கலாம் நண்பா.
நண்பா. ஸ்ரீசக்தி 6, 50 50 1, அடுத்தது காருண்யா ப்ளஸ் 5 நண்பா. ஸோ அதே கணக்கே நமக்கு இங்கே ஒத்து வருது நண்பா. இங்கே பாருங்க, ஸ்ரீசக்தி 6, அடுத்து 50 50 1. ஸோ இன்னைக்கு காருண்யா ப்ளஸ் 5 வர வாய்ப்பு இருக்குதா பாருங்க. இந்த கணக்கு பிரகாரம் 6 1 5, அதே போல் இந்த 6 1 5ன்னு வர வாய்ப்பு இருக்குதான்னு பாருங்க நண்பா. நம்ம இங்கே காருண்யா ப்ளஸ் பாருங்க, 542 நண்பா. ஸோ இங்கே பாருங்க, 7க்கு 4ன்னு வச்சிருக்காங்க நண்பா. ஸோ 7க்கு 4, அந்த கணக்கு பிரகாரம் நமக்கு இங்கே 7க்கு 4ன்னு வருதான்னு பாருங்க நண்பா. 7 7க்கு 4. ஸோ அப்படி இல்லைன்னா இங்கே பாருங்க, 7 7 4 நண்பா. 7 7 4. இந்த கிராஸ்ல பாருங்க, இங்கே 7 நண்பா, இங்கே 7. நமக்கு இங்க 4 ஏதாவது வர வாய்ப்பு இருக்கான்னு பாருங்க நண்பா. ஸோ இந்த 4ன்னு வந்துச்சுன்னா நமக்கு 774ன்னு இந்த நேர் கணக்கு இங்கே கிராஸாக வரும் நண்பா. அப்படி இல்லைன்னாக்கா இந்த 7க்கு இங்கே 4 வச்சா கூட நமக்கு இந்த கணக்கு 7க்கு 4ன்ற மாதிரி இங்கே வரும் நண்பா. ஸோ இதை உங்க கணக்கில் வருதான்னு பாருங்க நண்பா. இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஆனால் நமக்கு ஆட்டம் இங்கே இருந்து மட்டுமே தான். ஸோ வீக்லி சார்ட்டு பார்த்தாலும் நண்பா, இங்க பாருங்க, இந்த 87, இங்க இந்த 78, 87, இங்க 78 நண்பா. ஸோ இந்த 87 திருப்பி வச்ச மாதிரி இங்க கணக்காகுது நண்பா. அதே மாதிரி இங்க பாருங்க, இந்த 20. ஸோ இந்த 20க்கு இந்த 52. ஸோ இதை திருப்பி ஒரு நம்பர் பவர் பண்ண மாதிரி கணக்காகுது நண்பா. அதே இன்னைக்கு இங்க பாருங்க, 99 நம்ம இங்கிருந்து பிசி, இங்கிருந்து ஏசி, இங்கிருந்து இப்ப நமக்கு இங்க ஏபிக்கு வர வாய்ப்பு இருக்கு நண்பா. அதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த 99ங்கிறது நமக்கு இந்த இடத்துக்கு டைரக்டா எப்படி திருப்பினாலும் 99 தான் நண்பா. ஸோ பவர் பண்ணாக்கா 49, ஒரு நம்பர் பவர் பண்ணா 49 94 நண்பா. ஸோ இந்த ஏபிக்கு நமக்கு இங்க இருக்கிற இந்த 99 ஏதாவது ஒரு இதில் இங்க வரணும் நண்பா. ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. அதே போல் இங்கே பாருங்க, இந்த 57 இது அப்படியே திருப்பி ஒரு நம்பர் பவர் பண்ணி வச்ச மாதிரி கணக்காகுது நண்பா. இங்க பாருங்க, 542. ஸோ ஏசி இங்கே ஏபி 57, இங்கே ஏசி 52 நண்பா. ஒரு நம்பர் பவர்ல இங்கேயும் மேட்ச் ஆகுது, இதுக்கும் மேட்ச் ஆகுது நண்பா. ஸோ நமக்கு இங்கே எடுத்தாங்கன்னா 9க்கு 6ன்னு ஆடுவோம், 9க்கு 1ன்னு ஆடுவோம் நண்பா. ஸோ இந்த கணக்கு பிரகாரமாக நமக்கு எது எடுத்தோம்னா இதே வந்து ட்விஸ்ட் பண்ணி இந்த 99 கூட இங்கே ஏபிக்கு வர வாய்ப்பு இருக்கு நண்பா. இங்கே ஏசி நண்பா, ஏசி இருக்கு இல்லையா, ஒரு நம்பர் ஏதாவது ஒரு நம்பர் பவர் பண்ணி இங்கே ஏபிக்கு இதுல இருந்து ஒரு நம்பர் பவர் பண்ணி ஏபிக்கு வர வாய்ப்பு இருக்கு நண்பா. ஸோ உங்க கணக்குல ஒத்து வருதான்னு பாருங்க நண்பா. மந்த்லி சார்ட் பார்த்தலாம் பாருங்க. இந்த 994 தான் நண்பா நமக்கு ஆட்டம். அது இந்த கணக்குல பாருங்க, இந்த கிராஸ்ல 444 நண்பா. ஸோ அங்கிருந்து ஒரு ஸ்டெப் நான் வந்து இங்க 444 நண்பா. ஸோ நமக்கு அதே மாதிரி இந்த இடத்துக்கு இதில் இருந்து ஃபுல் பவர்ல நான் 3 4ன்னு வர வாய்ப்பு இருக்கு நண்பா. இந்த கிராஸ் கணக்கு பிரகாரமே இந்த 3 4ன்னு வர வாய்ப்பு இருக்கு நண்பா. ஸோ உங்கள் கணக்கில் ஒருத்தர் தான் பாருங்க, வந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் மேட்ச் பண்ணி கொடுக்குற நண்பா. நண்பா இந்த கிராஸில் பாருங்க, இங்கே ஏ போர்டு 1 நண்பா, இங்கே ஏ போர்டு 2, ஸோ இங்கே ஏ போர்டு 3. இந்த கணக்கில் பார்த்தோம்னாக்கா நமக்கு இந்த இடத்துக்கு 4ன்னு வர வாய்ப்பு இருக்கு நண்பா. ஏ போர்டு 1 2 3 4 நண்பா. ஸோ ஏ போர்டுக்கு 4ன்னு வர வாய்ப்பு இருக்கு நண்பா. இங்க ஒரு 69, இங்கே 19. ஸோ இந்த இடத்துக்கு நமக்கு மறுபடியும் ஒரு 69ஓ இல்லை 91ஓ வரவும் வாய்ப்பு இருக்கு நண்பா. இதெல்லாம் மேட்ச் பண்ணி கொடுக்குற நண்பா. நண்பா 3 டிஜிட்டுக்கு ஒரு 7 நம்பர் நண்பா. ஸோ இது உங்கள் கணக்கில் ஒத்து வர நம்பரை மட்டுமே எடுத்து ப்ளே பண்ணுங்க நண்பா. நண்பா 3 டிஜிட்டுக்கு ஒரு 7 நம்பர் நண்பா. ஸோ இதில் இருந்து உங்கள் கணக்கு ஒத்து வர நம்பரை மட்டுமே எடுத்துக்கோங்க. இதெல்லாம் பார்த்த அளவோடு ப்ளே பண்ணுங்க நண்பா. அதிகம் போட்டு லாஸ் ஆகாதீங்க. ஸோ வீடியோ முழுசாக பாருங்கள். வீடியோவில் சொல்லியிருக்கிறத வச்சு நீங்கள் கெஸ் பண்ணி போட்டுக்கோங்க நண்பா. ஸோ நன்றி, வணக்கம்.